அடுத்ததாக தலைமை உரையாற்ற வாகை பதிப்பகம் முத்தமிழ் சங்கத்தின் ஆணிவேர் வாகை துரைசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முன்பாக நினைவு பரிசினை வழங்க உமாதேவி பாலகிருஷ்ணன் அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்கள் தமிழ்நிலா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குவார்கள். பாரதி முகத்தை பாருங்கள். வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். இந்த முத்தமிழ் சங்கத்தினுடைய நோக்கமே படிப்பாளிகளை படைப்பாளர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே மாணவ செல்வங்கள் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி, கதை எழுதும் போட்டி ஆகிய 4 போட்டிகளிலே இங்கே வென்றவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பலத்த பாராட்டு கொடுத்துடலாம். இவர்களுக்கு மேலும் பயிற்சி அளிப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இவர்களுக்கு மேலும் கதை எழுதுவது எப்படி, பேச்சு போட்டியிலே திறமையை நிரூபிப்பது எப்படி என்கின்ற வகையிலே பேசும் கலை வளர்ப்போம் அப்படிங்கிற பயிற்சியை விரைவில் இங்கே தொடங்க இருக்கின்றோம். மாணவர்கள் பயன்படும் வகையிலே அதை நாங்கள் இங்கே செய்ய இருக்கின்றோம். உங்கள் அனைவரையும் மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அடுத்த நிகழ்வாக இங்கே 18 வயதே நிரம்பிய எங்கள் அற்புதமான கலைக்கவிஞர் கோட்டீஸ்வரன் ஐயா வந்திருக்காங்க. அவர் பாரதி ஒரு பார்வைங்கிற தலைப்பில் பேச இருக்காங்க. ஐயா 33 ஆண்டுகள் அரசு பணியிலே ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். முறையாக ஓவியக் கல்லூரியிலே ஓவியம் பயின்றவர். நல்ல மிகச்சிறந்த ஓவியர். 600 நாடகங்களை வானொலி நாடகங்களிலே அரங்கேற்றியிருக்கின்றார். என்னையும் நடிக்க வைத்திருக்கின்றார். ஒடிசியாவில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆக கோவை சரளாவிற்கு தமிழ் கற்றுக் கொடுத்து திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தியவர் ஐயா தான். முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக அவருக்கு நிறைய விருதுகள் காத்திருக்கின்றது.
பணி நிறைவு பெற்ற ஓவிய ஆசிரியர், நாடக இயக்குனர், பன்முக படைப்பாளர், என்றென்றும் இளைஞர், தன் பெயரிலேயே பல கோடிகள் வைத்திருக்கும் கோடீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு அகவை 80 முடித்து 81ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கும் இந்த தருணத்தில் முத்தமிழ் சங்கம் மீண்டும் ஒரு முறை பிறந்த நாள் விழாவை இனிதாக கொண்டாட முன்வருகிறது.
திரு கோட்டீஸ்வரன் ஐயா அவர்கள் மிகுந்த அன்புடையவர். உதாரணம் எப்படின்னா, கோயம்புத்தூரில் ஒரு 40-50 தமிழ் சங்கங்கள் இருக்குது. அந்த 40-50 தமிழ் சங்கங்களும் இவரை அன்போடு வரவேற்பாங்க அப்படின்னு சொன்னால் இவர் இவ்வளவு அன்பு காட்டியிருப்பார் அப்படிங்கிறது எங்கே தெரியும். ஸோ அவருக்கு நாம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறோம். வழக்கம் போல பிறந்தநாள் மெழுகுவர்த்தி ஊதி அமைக்காம எப்பவுமே விளக்கு ஏற்றி அமைக்கிறது நம்ம பழக்கமாக வைத்துக் கொள்வோம்.